எல்லாருக்கும் காலை வணக்கம். மனமார்ந்த நன்றி முதல்ல இங்கே வந்ததுக்கு. எப்பவும் போல் ரொம்ப நாள் ஆயிடுது, என் ரிலீஸ்க்கு தான் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுது. அந்த மாதிரி இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறது வந்து இன்னொரு சந்தோஷம். விழா நாயகனுக்கு முதல்ல ஆரம்பிச்சிடலாம். கோவிந்த் வசந்தா, நான் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன் கேரளாவில். அங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷனில் தான் முதல் முதல் மீட் பண்ணோம். அப்போ அடி பேசிக்கிற கூட வந்து நேரம் கிடையாது. அது ஒரு ஃபேன் கிளப்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஃபங்க்ஷன், அதில் தான் அறிமுகமாச்சு. பட் அவரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் போகிறங்கிறதும் ஒரு ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் இருந்தது எனக்கு. இவ்வளோ தெளிவாக பேசுனதும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணாது, உங்களை வந்து சந்தோஷப்படுத்தாது, but it will disturb you அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருந்துச்சு. எனக்கு எப்படின்னா வந்து வந்து உட்காந்த உடனே ஒரு டூ மினிட்ஸில் ஒருத்தர் சொன்னார், சார் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சார், நான் வந்து காக்க காக்க படம் பார்க்கும்போது நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சொன்னாப்புல. ஐயோ அப்படின்னு கொஞ்ச நேரம் கொஞ்சம் யோசிச்சு யோசிக்க வச்சுட்டு இருந்தார். ஓ, நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்மளாம் சீனியர் ஆகிட்டு இருக்கோமா, மற்றவங்களாம் வந்து ஜூனியராக இருக்காங்களா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்க வச்சார். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் என்ன நான் என்னென்ன பண்ணியிருக்கணும் அதெல்லாமே வந்து சுற்றி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தான், director, cameraman and music director எல்லாமே தான் வந்து எங்களை இயக்கியிருக்காங்க, எங்களை செய்ய சில விஷயங்கள் பண்ண வச்சுருக்காங்க. எங்களுக்கு இந்த அடையாளம், whatever image we have, இதெல்லாமே அந்த டெக்னீஷியன்ஸ் கொடுத்தது தான். அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களோட வேலையில் போய் நான் தலையிடணும், நான் வந்து குறுக்கு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு நான் இன்னும் பக்குவம் படுத்திக்கலன்னு நினைக்கிறேன். நான் அது வேண்டான்னு தோணுது. அவங்களோட அவங்க மேலே இருக்கிற மதிப்பினாலே வந்து I don't want to go inside them and criticise and ask too many questions and say இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஓப்பனாகவே சொல்லலாம். நான் என்ன அந்த மாதிரி நான் என்ன வளர்த்திக்கல அப்படின்னு கூட நான் சொல்லலாம். பட்டு எப்பவுமே ரசிக்க பிடிக்கும், நல்ல விஷயங்கள் வந்து கூட நிற்க பிடிக்கும். அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச என்னோ என்னோட தகுதியில் நான் இருக்கிற இடத்துல இருந்துட்டு நான் எப்படி அவங்கள வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அது சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். அப்படி பார்க்கும்போது கோவிந்த் வசந்தா வந்து முன்னாடியே even before nine to six wonderful film, wonderful work, அதுக்கு முன்னாடியே அசோசியேட் பண்ணது வந்து எங்களுக்கு வந்து ஒரு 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 பெரிய ஒரு வாய்ப்பாக நாங்கள் பார்த்தோம். அதே to associate with Govind Vasantha. இது வந்து முதல் அசோசியேஷன் கிடையாது. இதுக்கப்புறமா இன்னும் நிறையா so many things are already rolling. நான் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு பார்க்குறேன். Directly, indirectly we are doing lot of lot of work together. Two டியில் கோவிந்த் வசந்தா முதல் முதல் பாடியிருக்காரு, ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு super thrill. Very very proud that he sung. அவரோட வாய்ஸில் பாடின பாடல்கள் எங்கள் இந்த டூ டி கம்பெனியில் வந்து பதிவாகுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.
விஜய் விஜய் பற்றி சொல்லி ஆகணும், ராஜா பற்றியும் சொல்லி ஆகணும். இப்போ மேடையில் எல்லாருமே வந்து அவ்வளோ அழகாக டூ டி பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து ஆமாம்ல, டூ டியில் வந்து இவ்வளோ கணக்கெலாம் போட்டார். டூ டி ப்ரொடக்ஷன் நம்பர் லெவனா டுவெல்லா தேர்ட்டினா, இன்னும் இவ்வளோ படங்கள் பண்ணிகிட்ருக்கோமா, நம்ம இவ்வளோ படங்கள் ஒர்க் போயிட்டுருக்கா அப்படின்ட்டு இப்போ தானே ஆரம்பித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. But because of Raja, lot of respect and lot of love for two டினா வந்து ராஜானால தான். ஸோ நான் வந்து I I still think I'm an introvert. ரெண்டு நாள் முன்னாடி ராஜாவும் நானும் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து விஜயும் அப்படி தான்ப்பா, இன்ட்ரோவர்ட்பா, நிறைய வெளிப்படுத்திக்க மாட்டாப்புல, நிறைய வெளியில் சொல்ல மாட்டாப்புல, உள்ள மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டாப்புல. We have to understand, we have to do, அது அப்படி தான் தள்ளி நின்று தான் பண்ணுவாப்புல, பட் உள்ள எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாப்புல. ஒரு அறிமுகம் கிடச்சிது விஜய் கூட வந்து மீட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா தான் நான் ஆக்சுவலாக நான் உரியடியே பார்த்தேன். அந்த சந்திப்பில் வந்து திடீர்னு நானும் ராஜாவும் எப்படி பழகிருக்கோம், எப்படி பேசியிருக்கோம், என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுவோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முதல் சந்திப்புலேயே வந்து எங்களால் பேச முடிஞ்சது, பகிர்ந்துக்க முடிஞ்சது, உணர முடிஞ்சது, கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. அதில் தான் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். ஒருத்தர் வந்து இவ்வளோ உண்மையாக இருக்க முடியுமா, சினிமாவுக்கு வந்து இவ்வளோ ட்ரூவாக ஃபேக்காக இல்லாமல் உண்மையாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அந்த கான்வர்சேஷனில், அந்த உரையாடலில் தான் படிச்சு. அவரோட சாக்ரிஃபைஸு, விட்டு கொடுக்குற விஷயம், ஒரு விஷயத்த எவ்வளோ உண்மையாக எவ்வளோ உள்ளே போய் பண்ண முடியும், இது என்ன இவ்வளோ தீவிரமாக ஒருத்தர் வந்து பண்ண முடியுமா, ஃபேமிலியை விட்டு இருக்கிறது, குழந்தையை விட்டு இருக்கிறது, காத்துட்டு இருக்கிறது, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதை எவ்வளோ உண்மையாக இன்னும் உள்ளே போய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற அந்த பேச்சாகட்டும், ஆரம்பித்த இடமாகட்டும், நான் எப்படி பார்த்தாலும் வந்து தெரிஞ்சவங்க இருந்திருக்காங்க. வரல, எங்கள் அப்பா வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது கிடையாது, ஒரு டைரக்டரை மீட் பண்ணது கிடையாது, ஒரு ப்ரொடியூசர் மீட் பண்ணது கிடையாது, யார்கிட்டையும் போய் சான்ஸ் கேட்டது கிடையாது, கதை கேட்டது கிடையாது. பட் இருந்தாலும் வேணும் வேணாம் எது சொன்னாலும் வந்து நான் வந்து ஒரு நடிகரோட பையன் அப்படிங்கிறது வந்து ஒரு அடையாளம் இருக்குது. பட் எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து உரியடின்னு ஒரு படம் பண்ணியிருக்காருன்னா அது எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுத்துச்சு. இப்போது அபிஷ் ஒரு வெறும் இன்விடேஷன் தான் கொடுக்க வந்தாப்புல அபிஷேக், பட் உரியடி டூவா நான் வந்து காம்பேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு வாலண்டரியாக வந்தாப்புல. Because of love, because of Uriyadi, because of Vijay, he said நான் வந்து நான் பண்ணுறேன், நான் ஸ்டேஜ் நான் வந்து நான் நான் கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன்னு சொன்னாப்புல. அப்படி தான் வந்து இப்போ டாக்டர் சொன்னார் இல்லையா, நீங்கள்லாம் இந்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்து அப்படி தான், யார் பின்னாடிலாம் பார்க்காம வந்து என்ன பண்ணியிருக்கிறாரோ, ஒரு இது சினிமா தான், இது ஸ்க்ரீன் தான், பட் இந்த ஸ்க்ரீன் வழியாக வந்து ஒரு நிஜம் வெளிப்பட்டுச்சு, ஒரு உண்மை வெளிப்பட்டுச்சு. மேக் பிலீஃப் இல்லாமல் வந்து அங்கே ஒரு உண்மையான விஷயம், நிஜமான விஷயம் வந்து நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு, அப்படி தான் அவங்கெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதோட ஆயுள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அப்படி தான் வந்து அப்படி தான் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. எதுவுமே ஃபேக்காக இல்லாமல் எது பண்ணாலும் எது பேசினாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் எதை காமிச்சாலும் எல்லாமே உண்மையாக இருந்துச்சு உரியடியில். அந்த ரெஸ்பெக்ட் வந்து automatically it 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 grows in everybody. I still remember Behindwoods வந்து ஒரு டைரெக்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் வந்து அந்த பட படத்தை ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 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 ச- நிறுவனத்தை சொல்கிறேன், அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து we wanted to own Uriyadi and இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து மேபி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி லேட்டாக இருந்திருக்கலாம். பட் உறியடி டூன்னு ஒரு படம் ஏன் வரல, உரியடி ஐ மீன் விஜயோட அடுத்த படைப்பு ஏன் வரல அப்படிங்கிற வந்து கேள்விகள் இருந்துட்டே இருந்தது. ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு உரியடி ஆரம்பிச்சு. உரியடி டூக்கு வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. உரியடிங்கிற இவ்வளோ பெரிய பேனரில் சின்னதாக டூ டியும் சின்னதாக சூர்யாவும் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am very very happy to be a part of, எங்கேயோ கூட நிற்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன். உங்களோட படைப்புகள் வந்து டூ டி மூலமாக வர்றது வந்து எங்களுக்கு தான் வந்து அஹ், ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். விஜய்னா வந்து விஜயோட என்டையர் டீம், அதில் இருக்கிற அத்தனை பேர்த்தோட கிராஃப்ட்டும் வந்து அலாதி மரியாதை இருக்குது, பெரிய மரியாதை இருக்குது. ஸோ இந்த ஃபில்ம் வந்து நிச்சயமாக என்டர்டெயின் பண்ணாது, நிஜமாக டிஸ்டர்ப் பண்ணும், உங்களை யோசிக்க வைக்கும். அஹ், எப்பவும் போல் நியாயமான தீர்ப்பை கொடுங்க உரியடி டூக்கு. Thank you, thank you Sony Music also for all the love and support. Sakthi, உங்களுக்கெல்லாம் தனியாக thank பண்ணுவோம் சக்தி. ஓகே.